உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் அருணை ஜோதி டிவி ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அறிவோம் ஆன்மீகம் என்ற நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது ஏழை பணக்காரன் என்கின்ற பாகுபாடு இல்லாமல் எல்லோராலும் கொண்டாடப்படும் பண்டிகை அட்சய திருதியை. அட்சய என்றால் வளர்ச்சி என்று பொருள் மற்றும் எடுக்க எடுக்க குறையாது என்பதும் ஒரு பொருள். அதனால்தான் இந்த நாளில் தங்கம் வாங்கினால் வீட்டில் தங்கம் அதிகமாக சேரும் என்பதால் தங்கத்தை மக்கள் விரும்பி வாங்குகிறார்கள். தங்கம் மட்டும் சேர்ந்தால் போதுமா? இந்த நாளில் தங்கம் வாங்க இயலாதவர்கள் தங்களின் வசதிக்கேற்ப பொருட்கள் வாங்கலாம். மேலும் இந்த அட்சய திருதியை நாளில் தானம் தர்மங்கள் மற்றும் அன்னதானம் செய்வது தலைமுறைக்கு புண்ணியம் சேரும் என்பதும் ஐதீகம். அட்சய திதியின் வரலாறு என்ன என்பதை பார்ப்போம். அட்சய திருதியை அல்லது அக்ஷய தீஜ் என அறியப்படுவது இந்து மற்றும் சமணர்களின் புனித நாள் ஆகும். அது தமிழ் மாதமான சித்திரையில் வளர்பிறையில் அமாவாசை நாளை அடுத்த மூன்றாம் நாளில் கொண்டாடப்படுவதாகும். முதல் யுகமான கிருத யுகத்தில் பிரம்மனால் உலகம் தோன்றுவித்த நாள் அட்சய திருதியை ஆகும். அட்சய திருதியை வரலாறு. அட்சய திருதியை நாடு முழுவதும் உள்ள இந்துக்களால் கொண்டாடப்படும் மிகவும் புனிதமான நாட்களில் ஒன்றாகும். இந்த நாளில் தொடங்கும் எதுவும் எப்போதும் வெற்றி பெறும் என்பது நம்பிக்கை. இந்த நாள் நல்ல அதிர்ஷ்டம், வெற்றி மற்றும் அதிர்ஷ்ட ஆதாயங்களின் அடையாளமாகும். அட்சய திருதியை எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? தமிழ் மாதமான சித்திரை மாதத்தின் சுக்ல பக்ஷத்தின் மூன்றாவது நாளில் அக்ஷய திருதியை கொண்டாடப்படுகிறது. கிரியோகிரியன் நாட்காட்டியின்படி இது ஏப்ரல் மே மாதங்களில் வருகிறது. இந்த நாளில்தான் சூரியன் மற்றும் சந்திரன் இருவரும் தங்கள் கிரகங்களின் சிறப்பாக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நாள் அகாதீஜ் என்றும் அழைக்கப்படுகிறது. அட்சய திருதியின் வரலாறு. புராணங்கள் மற்றும் பண்டைய வரலாற்றின்படி இந்த நாள் பல முக்கியமான சம்பவங்களை குறிக்கிறது. விநாயக பெருமானும் வேத வியாசரும் இதிகாசமான மகாபாரத்தை இந்த நாளில்தான் எழுதினார்கள். இந்த நாள் விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமனின் பிறந்த நாளாகவும் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் அன்னபூரணி தேவி பிறந்தாள். இந்த நாளில் கிருஷ்ணர் தனது உதவிக்காக வந்த தனது ஏழை நண்பர்களான சுதாமாவுக்கு செல்வத்தையும் பண ஆதாயங்களையும் வழங்கினார். மகாபாரத்தின்படி இந்த நாளில் கிருஷ்ணர் பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபோது அவர்களுக்கு அக்ஷய பாத்திரத்தை வழங்கினார். அவர்களை ஒருபோதும் பசியடைய செய்யாத வரம் பெற்ற அளவிலான உணவை தொடர்ந்து உற்பத்தி செய்யும் இந்த கிண்ணத்தை அவர்களுக்கு அருளினார். இந்த நாளில் கங்கை நதி வானத்திலிருந்து பூமியில் இறங்கியது. இந்த நாளில்தான் குபேரர் லக்ஷ்மி தேவியை வழிபட்டார். இதனால் கடவுளின் பொருளாளர் பதவியும் வழங்கப்பட்டது.
சமண மதத்தின் இந்த நாள் அவர்களின் முதல் கடவுளான ஆதிநாதரை நினைவு கூறும் வகையில் கொண்டாடப்படுகிறது. அட்சய திருதியின் போது செய்யும் சடங்குகள். விஷ்ணு பக்தர்கள் இந்த நாளில் விரதம் இருந்து கடவுளை வழிபடுகின்றனர். பின்னர் ஏழைகளுக்கு அரிசி, உப்பு, நெய், காய்கறிகள், பழங்கள், ஆடைகள் வழங்கி தொண்டு செய்யப்படுகிறது. விஷ்ணுவின் அடையாளமான துளசி நீர் சுற்றிலும் தெளிக்கப்படுகிறது. அக்ஷய திருதியை கொண்டாடுங்கள், வாழ்வில் எல்லா வளங்களும் பெறுங்கள். மீண்டும் மற்றுமொரு அறிவோம் ஆன்மீகம் நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் ராகினி எழிலரசன்.